ஆசான் வணக்கம் ஆசான்.
வணக்கம் தம்பி.
ஆசான், இந்த இப்போ சரம்லாம் இருக்குல்ல ஆசான், இப்போ வாரத்தில் ஏழு நாள் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அங்கே பார்த்து பேசுங்க.
எந்தெந்த நாள் வந்து எந்தெந்த சரம் ஓடணும் ஆசான்? இப்போ சூரியகலை சந்திரகலை இருக்குது, அது எந்தெந்த நாளில் என்னென்ன சரம் ஓடணும் ஆசான்?
அதாவது என்னதுன்னா, தம்பி கேட்டது நல்லது.
ஆ.
அதாவது நம்ம இப்போ வந்து நான் இப்போ வர்மா படித்து கொடுத்துட்ருக்கேன், அடிமுறைகள் படித்து கொடுத்துட்ருக்கேன், நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதாவது ஒரு மருந்து சாப்பிட்டாலும் இப்போ நம்ம ஆஸ்பத்திரியில் போனால் ஒரு மருந்து வாங்கிடும், இம்மிடியட்லியாக ஒரு மருந்து வாங்கிடும். சிலருக்கு சரியாகுது, சிலருக்கு சரியாகலை. மருத்துவம்னாலே அதுதான், எந்த இதாக இருந்தாலும் ஒரு ஆளை குறை சொல்லி ஒரு ஆளை அந்த மாதிரி பேசக்கூடாது. பொதுவாட்டு நம்ம இதுகளில் சித்தர்களுக்கு முறைகளில் பழையங்காலத்து நம்ம தமிழர்களுக்கு முறைன்னு சொல்லியதில் நிறைய முறைகள் இருக்குது. அதில் என்னென்னா, ஒரு மருந்து சாப்பிட வரும்போது ஒரு நோயாளியை உட்கார வைக்கணும். அவன் நடந்துட்டு வரும்போது அவன் அவனுக்கு நடந்து அந்த இரத்த ஓட்டங்கள் ரொம்ப சீராக இருக்காது. அதனால தான் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அவனுக்கு கை நாடியை பார்த்து அவர் எந்த தேகம், வாத தேகமா, பித்த தேகமா, சிலேத்ம தேகமா, எந்த தேகத்தில் உள்ளவர், அவருக்கு என்ன மருந்து கொடுத்தா செட் ஆகும். ஏன்னா சில மருந்துகள் கொடுத்தோன்னா ஜலதோஷம் வந்துடும், தும்மல் மூக்கடைப்பு வந்துடும்.
ம்.
சில மருந்துகள் மருந்துகள் குடித்தா பேதி பிடிக்கும்.
ம்.
சில மருந்துகள் குடிச்சோன்னா கேஸ் ட்ரபிள் உண்டாகும், ஜீரணம் இல்லாமல் வயிற்றுக்குள்ளே வலி வரும். அப்போ அவர் எந்த தேகத்து, வாத தேகமா, பித்த தேகமா, சிலேத்தும தேகமா, அதை பற்றி நம்ம பார்க்கணும். அப்போது இதுதான் மருந்துண்ணிய முறை.
ம்.
ஆனால் அந்த மருந்து கொடுக்கும்போது அந்த நோயாளிக்கு இன்னைக்கு எந்த திதியில் எந்த சரம் ஓடுது அதை பார்க்கணும்.
ம். சரி.
அதை பார்த்து அந்த நாள் தான் வான்னு சொல்லி, இப்போ பிரதமை, துவிதியை, திருதியை இப்படின்னு சொல்லிட்டு திதிகள் இருக்குது.
ஆ சரி.
பதினஞ்சு திதிகள் இருக்குது. அதில் பதினஞ்சாவது தான் அமாவாசை அல்லது பௌர்ணமியை மாறி வர்றது. அந்த திதிகளில் எந்த திதிக்கு அந்த ஆள் இந்த நாள் வா அப்படின்னு சொல்லி விடணும். ஃபஸ்ட் எய்டு கொஞ்சம் மருந்து கொடுத்து விட்டு இந்த நாள் தான் மருந்தை ரெடி பண்ணிட்டு கூப்பிடி சொல்லி அந்த நாள் வருங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம். சரியா.
ஆனால் அதுக்குள்ளால அவர் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வெளியில் வருவார். தண்ணி ஏதாவதுன்னு குடிங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அதுக்குள்ளே அவர் பார்த்துருவார் பஞ்சாங்கத்தில் உங்களுக்கு நட்சத்திரம் என்னன்னு உங்கள்கிட்ட கேட்பார்.
ஆ. சரி சரி.
உங்கள் நட்சத்திரம் நாளெல்லாம் பார்த்து அன்னைக்கு வர நேரம் உங்களுக்கு ஊன் பட்சி எப்படி வேலை செய்யுது, உங்கள் அரசு பட்சி எப்படி வேலை செய்யுது, படுபட்சி இருக்கா இப்படின்னு எல்லாம் அந்த பட்சிகளை பார்க்கணும்.
ம். சரி. ஆ. ஆ சரி.
பார்த்துட்டு அன்னத்த காலத்தில் உங்களுக்கு எந்த சரம் ஓடும் அந்த நேரம் நீங்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க.
சரி. சரி.
குறிப்பாக வர வயத்தில் தான் எல்லாருமே சாப்பிட சொல்லுவாங்க.
ம். சரி.
அந்த சாப்பிட சொல்லி என்னத்துக்குன்னா பெருங்குடல் வந்து காலையில் வேலை செய்துட்டு இருக்கு.
ஆ.
அதனால தான் வர வயத்தில் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியது. இதை டீட்டெயிலாக நம்ம அதை பேசணுன்னா வரணும் படித்தா தான் முடியும்.
கண்டிப்பா.
இப்போ தம்பி கேட்டதுக்குள்ள இது என்னன்னா, நான் இப்போ இதை பற்றி உங்கள்கிட்ட பேசுனது, நீங்கள் கேட்ட கேள்விக்கு எதுக்கும் பேசுனது என்னென்னா, உடம்பை பற்றி தெரியணும், வியாதி வந்தால் தெரியணும்.
கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி இருக்கிய இதில் காலையில் எழும்பிய நேரம்
ம். சரி.
புரியுதா? அதாவது வளர்புறையில் திங்கள் புதன் வெள்ளி, திங்கள் புதன் வெள்ளி, வளர்புறை வியாழன், இடது நாசியில் காலையில் சுவாசம் ஓடணும்.
ம்.
அதை நல்லா தெரிஞ்சுடுங்க. திங்கள் புதன் வெள்ளி வளர்புறை வியாழன் இடது நாசியில் சுவாசம் ஓடணும், ரெண்டு மணி நேரம் ஓடணும். அடுத்த ரெண்டு மணி நேரம் பின்கலை ஓடணும். அப்போ இது நியதி. இனி சனி ஞாயிறு செவ்வாய் தேய்பிறை வியாழன் இந்த நேரம் பிங்கலை வலது நாசியில் சுவாசம் போகணும் காலையில் எழும்பின உடனே. இது தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் மாறாமடிக்கு மாறி இப்போ வலது நாசியில் திங்களாச்ச வந்து இடது நாசியில் போகிற வேண்டி செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஒரு வாரம் கம்ப்ளீட் போயிட்டுன்னா நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது.
ஆ சரி ஆசான்.
இப்போ இடகலை நாடி ஓட்ட பாதையில் பிரச்சனை இருக்குது. அப்போ நமக்கு இடகலை சார்ந்த வர்ம புள்ளிகள் இருக்குது, இடகலை சார்ந்த நாடிகள் இருக்குது, இடகலையை சார்ந்த படுவர்மங்கள் இருக்குது.
ஆ சரி ஆசான்.
அப்போ ஒரு படுவர்மத்துக்கு எட்டு துணை வர்மம், ஒரு திசை நாடி, ஒரு திசைவாயு. இடகலைக்கு ஐம்பத்தாறு வர்ம புள்ளிகள் சாஸ்திரத்தில் சொல்லுது இடகலை ஓட்ட பாதையில்.
ம். சரி ஆசான். ஆ சரி.
ஆனால் மறைமுகமாட்டு நாற்பத்தி நாற்பத்தி எட்டு வர்ம புள்ளியை சொல்லுது.
ஆ சரி.
அது நரம்பரைன்னு இருக்குது, நரம்பரை சாஸ்திரம் இருக்குது, நரம்பரை சூத்திரம் இருக்குது.
ம். சரி.
புரியுதா? அப்போ பழைய காலத்தில் அனந்த பத்மநாப நாடார்னு சொல்லியது தான் வர்ம கடிகாரம்.
ம். சரி ஆசான்.
புரியுதா?
ஆ.
அதே போல் மாங்கோட்டாசன் எழுதின நூல் இருக்குது, பழைய காலத்தில் உள்ள நூல்கள்.
ம். சரி ஆசான்.
அது இந்த நூல்கள் இந்த வர்ம கடிகாரம் இதெல்லாம் ஒன்றும் இப்போ கிடையாது.
ஆ சரி.
வர்ம கடிகாரம்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பண்ணியது என்னென்னா அந்த வர்ம கண்ணாடியை தான் வர்ம கடிகாரம்னு சொல்லி பேர் மாற்றி வச்சு உள்ளே போய் பார்த்தா அதுதான்.
ஆ சரி ஆசான்.
ஆனால் பழைய இதுகள் எல்லாமே அந்த அந்த நூல்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு அழிஞ்சிட்டு. எனக்கு தெரிஞ்சதில் ஆந்திராவில் ஒரு இடத்துல அது இருக்கிறதாட்டு நான் கேள்விப்பட்டேன், இந்த ரெண்டு நூலுமே.
ஆ சரி ஆசான்.
அப்போ இந்த நூல்களில் பார்த்தீங்கன்னா இந்த வர்ம புள்ளிகள் தெரியுது.
ம்.
அப்போ இதில் என்ன விஷயம்னா உங்களுக்கு இடது நாசியில் சுவாசம் ஓடக்கூடிய தொடர்ந்து மூணு நாள் நாலு நாள் ஓடி, மூணு நாள் பிரச்சனை இல்லை, நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் தொடர்ந்து ஓடுதுன்னா உடனே அதை நம்ம சீர்படுத்தணும். சீர்படுத்தாமல் இடகலை ஓட்ட பாதையில் ஒவ்வொரு இடத்துல எந்த இடத்துல ஆற்றல் கம்மியாக இருக்குது, அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு அடைப்பு இருக்குது.
ம். கண்டிப்பா.
நீங்கள் இப்போ பார்த்தா தெரியும், ஒரு ஆஞ்சியோ பண்ணிங்கன்னா காலில் நரம்புல இருந்து இது முடியாது, கை நரம்புல இருந்து இங்கே முடியாது, கழுத்துல இருந்து முடியாது, இந்த மாதிரி இருக்குது.
ஆ சரி.
இது அவங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசனில் விட்டால் நம்ம இதில் இடகலை நாடி, பிங்கலை நாடி, சுழுமுனை நாடி, இப்படி ஒவ்வொரு நாடிகள்லையும் நரம்புகளில் ஓட்ட பாதைகளில் சரி பண்ணி அதை வர்ம புள்ளிகளை அழுத்தி அதை எண்ணெய் போட்டு தடவி அந்த இடத்த சரி பண்ணி விடியுது.
ஆ சரி.
இதை தான் இன்றைக்கி ஆஞ்சியோ பண்ணிகிட்டு இருக்கேன். புரியுதா உங்களுக்கு?
ஆ சரி ஆசான்.
இப்போ இதில் தூசிக வர்மைன்னு சொல்லிட்டு சில வர்ம புள்ளி இருக்குது. நெஞ்சு காம்பை சுற்றி எட்டு வர்ம அஷ்ட வர்மைன்னு சொல்லுவோம்.
ம். சரி ஆசான்.
இதுக்கும் மாங்காய் ஈரல்னு சொல்லிட்டு ஒரு கொத்து ஈரல், அதில் இருக்க அஞ்சு ஈரல், அதில் சரிப்படுத்தினா அந்த ஓட்டப்பாதையில் சரி பண்ணாதான் முடியும்.
ஆ சரி. ஆ.
இங்கே தான் பிரச்சனை. இதுகளில் வர அடைப்புகள் தான் நமக்கு அட்டாக் வர்றது, பிரச்சனை இந்த இதெல்லாம் வர்றது எல்லாமே இதுதான்.
ஆ சரி.
இது எல்லாருக்குமே இப்போ தெரியும். அப்போ இந்த தொடர்ந்து வந்துன்னா சரம் மாறிட்டு இடகலை ஓட வேண்டிய நாள் வந்து பிங்கலை ஓடுது.
ம். சரி ஆசான்.
உடனே என்னென்னா அந்த சரத்தை மாற்றுறது தெரியும்.
ஆ சரி.
சரத்தை மாற்றிக்கணும்னா எல்லாரும் சொல்லி என்னென்னா பெருவிரலை பிடிச்சி ச தரையில் சவுட்டி பிடிச்சிட்டு உடனே மாறாது. அப்படி ஒன்றும் மாறாது, மணிக்கூர்களாகும்.
ம். ஆ சரி.
படுத்து கிடங்கி ஆப்போசிட் சைடு படுத்து கிடங்கி சொல்லுவேன், அதுவும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும்.
ம். சரி.
ஷார்ட்டாட்டு உள்ள வர்ம புள்ளிகள் இருக்கு, அதில் சும்மா தொட்டு நீங்கள் ஒரு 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 நிமிஷம் ஒரு பதினஞ்சு செகண்ட் பதினஞ்சு செகண்ட் நீங்கள் பண்ணாலே அது மாறிடும்.
ஆ சரி.
அப்போது இந்த மாதிரி மாற்றினா தான் அந்த வியாதிகள் இருக்குதா இல்லையா, சரம் மாறுதா, என்ன வியாதி வருது, அப்போ நம்ம அதை சரிப்படுத்தணும்.
ஆ சரி.
சரிப்படுத்தினா நோய் போகும்.
ஆ சரி.
இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம பார்க்கணும். அதாவது காலையில் வாசியோகம் படிக்க போனேன், காலையில் வந்து நாசியை பிடிச்சி இழுத்து அங்கே இழுத்து இங்கே இழுத்து ஒரு யோகா மேட்டையும் விரிச்சு வெள்ள துணியை உரித்தனமாக பண்ண போகிறாது.
ம். புரியுது.
நீங்கள் எந்த இடத்துல இருக்குதோ, வயசான ஆள்களோ சின்ன பிள்ளையோ ஒரு சேரில் இருந்தாலும் சரி நின்னாலும் சரி, அதை நீங்கள் கவனித்து பாருங்கள். காலையில் எழும்பச்சில் இது வருது.
ம். சரி.
இது ஒரு வாதம் வாரத்துக்குள்ள கணக்குகள் திதி சார்ந்ததில் இருக்குது.
ம். ஆ சரி.
ஒவ்வொரு நாளும் மூணு மூணு நாளத்துக்கு அது மாறி வரணும், அது வரும்.
ம். சரி.
அதாவது இதில் உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லாரும் சொல்லிய விஷயம் என்னென்னா, காலையில் எழும்பிய நேரம் நைட்டு ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு அவன் காலையில் எழும்பியது மத்தியானம் தான் எழும்புவான். விடிய காலம் வந்து வேலை பார்த்துட்டு வந்து உறங்கிட்டு அவனுக்கு மத்தியானம் தான் அவனுக்கு காலையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவன் முதல் எழும்பிய சுவாசம் பார்த்தா சரியாகாது இல்லை.
ம். புரியுது.
அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பிய ஆள்களும் இருக்குது, ரிஷி முகூர்த்தத்தில் எழும்பிய ஆள்களும் இருக்குது. அவங்க வந்து எழும்பியன்னா எப்போ எழும்புனேன்னு தெரியாது. நேரத்தை எழும்பிய ஆள்கள் நேரத்தை எழும்பணும்.
ம். ஆ சரி.
இப்போ சாஸ்திரம் என்னன்னா, சூரிய உதயத்துக்கும் ஒன்றரை நாளைக்கு முன்னால் பார்க்கலாம் திதி சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா.
ம். சரி.
வார சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா காலையில் சூரியன் உதிக்கையிலிருந்து உள்ள கணக்கு ரெண்டு மணி நேரம்.
ஆ. ஆ சரி.
சூரியன் இப்போ அஞ்சு ஐம்பத்தெட்டு உதிக்கலாம், ஐம்பத்தி ஏழு உதிக்கலாம், அஞ்சு ஐம்பது உதிக்கலாம்.
ம்.
நம்ம ஒன்று ஆறு மணிலேருந்து கணக்கு எடுக்கக்கூடாது. சூரிய உதயம் தான் கணக்கு. ஏன்னா நம்ம உடம்பு சூரியன் சந்திரன் ஆளுமையில் உள்ளது, வேற உள்ளதுகளை நம்ம பற்றி இது பண்ண புரியுதா?
சரி. ம். புரியுது.
இதுதான் அதுக்கு நுணுக்கம். அதை பார்த்து எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம்.
ம். சரி.
அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உடம்பு நோய்கள் எல்லாம் நீங்களே பார்த்து ஏதோ ஒரு வியாதி வருது, அப்போ சரத்தை எப்படி மாற்றி, அப்போ உணவு முறையில் என்ன மாற்றணும், இப்படியெல்லாம் பார்த்து சரிப்படுத்தலாம்.
ம்.
சாப்பாடு தான் மெயின். சாயங்காலம் சாயங்காலம் உள்ள சாப்பாடுகள் எல்லாம் இந்த கரண்டுகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னால் சாயங்காலம் உள்ள சாப்பாடெல்லாம் நேரத்துக்கு சாப்பிட்டு ஏழு மணிக்கு எல்லாரும் எல்லாரும் மண்ணெண்ணெய் விளக்கு தான் வீட்டில் வச்சுருக்கணும், இல்லை இது எண்ணெய் விளக்கு வச்சுருக்கணும்.
ம்.
அதான் ஊதி அணைச்சிட்டு கிடந்து வரும். யாருக்கும் அட்டாக்கும் வரையில, சுகரும் வரையில, ப்ரெஷரும் வரையில.
புரியுது.
இன்னைக்கு பன்னிரெண்டு மணி வரை செல்லில் பார்த்துட்டு இருக்கிறது. புதிய புதிய விஞ்ஞானம் வர வர மனுஷன விஞ்ஞான விதத்தில் ஆயுசில் கம்மியாகி போயிட்டே இருக்கேன்.
கண்டிப்பா.
<laughs> இதான் நடந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.